நீதிக்கதை: தவளைகளின் சரியான முடிவு. ஒரு காட்டில் இரு தவளைகள் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன. சில நாட்களுக்கு பிறகு வெயில் அதிகமானதால் காட்டில் வெப்பம் அதிகமானது. அதோடு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் வாழ்ந்து வந்த குளத்திலும் தண்ணீர் வற்ற ஆரம்பித்தது. அப்போது ஒரு தவளை சொன்னது, அக்கா, வெப்பத்தினால் குளத்தில் இருந்த எல்லா தண்ணீரும் வற்றிவிட்டது. நாம் இருவரும் உயிரோடு இருக்க வேண்டுமென்றால் தண்ணீர் இருக்கும் இன்னொரு இடத்திற்கு சென்றுதான் ஆக வேண்டும் என்றது. மற்றொரு தவளையும், ஆம், நீ சொல்வது சரிதான், நாம் தண்ணீர் இருக்கும் இன்னொரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றது. அவர்கள் இருவரும் வேறு இடத்தை தேடி பயணித்தார்கள். செல்லும் வழியில் ஒரு தவளை அங்கே ஒரு கிணறு இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தது. இங்கே பாருங்க அக்கா, நம்ம ஒரு தண்ணீர் இருக்கும் கிணற்றை கண்டுபிடித்து விட்டோம் என்றது. அந்த கிணறு மிகவும் ஆழமாக இருந்தது. அப்போது அந்த தவளை மற்றொரு தவளையிடம், என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? நாம் தண்ணீர் இருக்கும் பெரிய கிணற்றை கண்டுபிடித்துள்ளோம். இருவரும் அந்த கிணற்றுக்குள் குதிக்கலாம் என்றது. அதற்கு மற்றொரு தவளை, இல்லை, நாம் அவசரப்பட வேண்டாம். இந்த கிணறு மிகவும் ஆழமாக உள்ளது. நாம் வாழ்ந்து கொண்டிருந்த அவ்வளவு பெரிய குளமே வெப்பத்தினால் வற்றியுள்ளது. இந்த ஆழமான கிணறு வற்றிவிட்டால் நம்மால் அதிலிருந்து வெளியே வர முடியாது. எனவே சிறிது தூரம் பயணிக்கலாம். கண்டிப்பாக இன்னொரு குளத்தை நம்மால் கண்டுபிடிக்க இயலும் என்றது. அவர்கள் இருவரும் மீண்டும் தங்கள் பயணத்தை தொடங்கினர். சிறிது தூரம் சென்ற பிறகு ஒரு அழகான பெரிய குளத்தை கண்டனர். இருவரும் மகிழ்ச்சியாக அந்த குளத்துக்குள் குதித்தனர். சந்தோஷமாக பாடி மகிழ்ந்தனர். இருவரும் அந்த குளத்தை தங்கள் வீடாக நினைத்து வாழ ஆரம்பித்தனர். சில நாட்களுக்கு பிறகு ஒரு மான் அந்த குளத்திற்கு தண்ணீர் குடிக்க வந்தது. அப்போது அது வருத்தத்துடன் சொல்லி கொண்டது, எல்லா இடத்திலும் தண்ணீர் வற்றிவிட்டன. அருகிலுள்ள பெரிய கிணற்றில் கூட இருந்த தண்ணீர் வற்றிவிட்டது என்றது. இதை கேட்ட தவளைகள், நல்ல வேளை நாம் அந்த கிணற்றுக்குள் குதிக்காமல் விட்டோம் என்றன. நீதி: ஒரு செயலை செய்வதற்கு முன்பு நன்றாக யோசித்து செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம்.